எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு லாலிபாப் தான். உருளைக்கிழங்கு லாலிபாப் செய்வது மிக சுலபம். இதை மாலை நேர சிற்றுண்டியாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. உருளைக்கிழங்கு இரநூறு கிராம் எடுத்துக்கங்க. பிரெட்டு ஆறு, இஞ்சி வந்து சிறிய துண்டு ஒன்று, அப்புறம் கொத்தமல்லி இலை சிறிதளவு, சாட் மசாலா அரை டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, கேரட் ஒன்று, பச்சை மிளகாய் மூன்று, சோள மாவு இரண்டு டீஸ்பூன், ஜீரக பொடி அரை டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. இதை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரெட்டை சிறிதளவு தண்ணீர்ல ஊற வச்சு அதுக்கடுத்ததை தண்ணீரை பிழிஞ்சிடணும். கேரட் உருளைக்கிழங்கை வேக வச்சு அதன் தோலை உரி உரிச்சுக்கணும். இஞ்சி தோலை இஞ்சி தோலை உரிச்சிட்டு இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லியில சேர்த்து நன்கு மைய இடிச்சுக்கணும். ஒரு பாத்திரத்துல உருளைக்கிழங்கு, கேரட், இடித்து வைத்த இஞ்சி, மசாலா, ஜீரக பொடி, சாட் மசாலா, உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கணும். நன்கு பிசைந்து வைத்த உருளைக்கிழங்கு கலவையில் ஊற வைத்த பிரெட்டு தண்ணீரை பிழிஞ்சு விட்டு சேர்த்து கார்ன்ஃபிளவர் மாவு சே சேர்த்து நல்லா பிசையணும். பிறகு உருளைக்கிழங்கு மாவை பந்து போல எடுத்து உள்ளங்கையில வச்சு உருண்டையா தேய்த்து பந்து மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். அடுப்புல ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் சூடானதும் உருண்டையாக பிடிச்சு வச்ச உருளைக்கிழங்க பொன்னிறமா பொரிச்செடுக்கணும். பொரித்த உருளைக்கிழங்கில் லாலிபாப் ஸ்டிக்கர் சொருகி வைத்து பரிமாறினா சுவையான உருளைக்கிழங்கு லாலிபாப் ரெடி. ஓகேவா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.